Hi viewers, welcome to Cini mini channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன எப்படி பார்க்க போகிறோம்னா, சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சம்மரில் வந்து உடம்பு ரொம்ப நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நிறைய பொருள் நம்ம சாப்பிட்றோம். தயிர், மோர், இளநீர், கூல்ட்ரிங்க்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இது மாதிரி நிறையா வாங்கி சாப்பிட்றோம். ஸோ சம்மர் சீசனில் ரெண்டு ஃப்ரூட்ஸ் நமக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒன்று வந்து தர்பூசணி, ஒன்று வந்து வெள்ளரிக்காய். ஸோ வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே பல காரணங்களுக்காக மக்கள் வந்து வெள்ளரிக்காய் வந்து அதிகம் விருப்பப்படுறாங்க. சிலர் வந்து இதை வந்து சாலட்டாகவே உட்கொள்கிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால பலர் வந்து அடிக்கடி வாங்கி விரும்பி சாப்பிட்றாங்க. வெள்ளரிக்காயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த வெள்ளரிக்காயில் சாப்பிட நமக்கு வந்து பல நன்மைகள் இருக்குது. இதை சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகளும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் வெள்ளரிக்காயில் சாப்பிட மட்டுமே பக்க விளைவுகள் ஏற்படுவது மாறாக இதை நீங்கள் முற்றிலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு வெள்ளரிக்காய் எண்ணிக்கை பொறுத்து அமையுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர் சத்து மிகுந்த இந்த காயை நம்ம உட்கொள்ளும் போது அந்த உட்கொள்ளும் நேரத்தை பொறுத்தும் இது அமையுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குது இந்த வெள்ளரிக்காயில் அப்படின்னு நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதை பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வெள்ளரிக்காயில் வந்து இரவு நேரத்தை சாப்பிட்டாலும் எந்த சீசனாக இருந்தாலும் இரவு நேரத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதை சாப்பிட்டா நமக்கு வந்து சளி பிடிக்கும். ஸோ இது வந்து அவரவர் உடலமைப்பு பொறுத்து தான் அமையுது. ஸோ ஆனால் வந்து இரவில் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டா ஹெல்த்தியான ஒரு ஹியூமன் பாடி கூட இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெள்ளரிக்காய் வந்து நிறைந்த இந்த ஹெவி டிஷ் ஒன்றை வந்து நீங்கள் சாப்பிடும் போது அந்த உணவு வந்து சீக்கிரமாக ஜீரணிக்க இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களை வந்து இரவு தூக்கத்தை இடையூறு ஏற்படுத்தும். எனவே வந்து நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிடணும், நைட்டில் சாப்பிடணும் எனக்கு ரொம்ப ஆசை இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து வெயிலில் வந்து அலைஞ்சு திரியும் போது உடலில் அந்த நீரிழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் நம்ம வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் இது வந்து நீரிழப்பை எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையுமே வந்து அளவாக வந்து நம்ம உட்கொள்ள வேண்டும். என்ன வந்து அதாவது எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி அளவுக்கு மீறி அமுதம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் ஒரு லிமிட்டாக தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த வெள்ளரிக்காய் விதையில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரிக்காய் விதையில இருக்கும் அந்த மூலப்பொருள்னா குக்கும்பரட்டின் டைரூடிக் அப்படின்னு ஒன்று ஒரு பணப்பை கொண்டுள்ளது அந்த வெள்ளரிக்காய் விதையில். ஸோ இது வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம உடலில் சேரும் போது சமநிலை பாதிக்கப்பட்டு ஒரு நீரிழப்பு ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து சரியான அளவு வெள்ளரிக்காய் வந்து மட்டுமே அவங்க சாப்பிட வேண்டும். அதிகமாக அவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த வெள்ளரிக்காய் விதை இருக்கும் அந்த குக்கும்பர் வந்து அவங்களுக்கு ஜீரண மண்டலம் செய்யக்கூடிய செரிமான செயல்முறை வந்து பாதிக்கும். இன்னொன்று வந்து வாயு மற்றும் வயிறு உப்புவது போன்ற பிரச்சனையை வந்து இது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சைனஸ் தொல்லை உங்களுக்கு வந்து அதை உடலுக்கு குளுமை தருவதனால இதை வந்து நம்ம அதாவது சம்மர் சீசனில் வாங்கி சாப்பிட்றோம் அதை. ஏன்னா வந்து ஆனால் சைனஸ் தொல்லை இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்ட முடியும் வந்து டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். ஏன்னா சைனஸ் தொல்லை வந்து நீங்கள் நிறையா வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சைனஸ் தொல்லை ரொம்ப ரொம்ப அதிகரிச்சுட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்கி சாப்பிடலாம், ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதுக்கு தான். ஸோ என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா அந்த வீடியோ? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.